விருச்சிக ராசிக்காரர்கள் அந்த மனக்குழப்பத்தை போக்க முடியுமானா கண்டிப்பாக போக்குவது மிக மிக கடுமையான ஒரு விஷயம். மனக்குழப்பம் வருமா? லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் பரிவர்த்தனையாக இருக்க வருமானங்கள் பலமாகவே இருக்கும், நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் நம்பி இந்த விஷயத்தை செஞ்சேன், அது எனக்கு வரும்னு நினச்சேன், எனக்கு இந்த பணம் எனக்கு வரலை, கைவிட்டுடுச்சு, எனக்கு கடைசி நேரத்தில் வந்து கேன்சல் ஆகிடுச்சிங்க, இப்போ கட்டின பணமும் எனக்கு வராது போல இருக்குது, அந்த மாதிரிலாம் புலம்புவார்கள். அவர்களை கோபப்படுத்தினால் பிடிக்காது. யாரை? சனி பகவானை திட்டினாலோ சனி பகவானை கோபப்படுத்தினாலோ பிடிக்காது. மற்றவர்களை அவர் பேர் சொல்லி திட்டுவது. அப்போது சந்திரனுக்கு 2ல் இருப்பார். அப்போது வருமான ஸ்தானங்கள் பிறகுனாலும் அவர்களுக்கு ஒரு சில பரிகாரத்தின் மூலியமாக தான் யோகத்தையும் பாக்கியத்தையும் பெறக்கூடிய ஒரு தன்மை வரும். எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த தை மாத பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு விருச்சிக ராசி நேயர்களே, இப்போ இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சந்திரன் நீசமாக தான் இருப்பார். இப்போ ராசிநாதன் பலமாக இருக்கிறாரானா ராசிநாதன் செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் பலமான ஒரு இடத்துல தான் இருக்கிறார். அந்த ராசியில் சந்திரன் நீசமாக இருப்பதால் மனக்குழப்பங்கள் சஞ்சலங்கள் வரக்கூடிய ஒரு தன்மை. அதுவும் இப்போ இந்த காலகட்டத்தில் சந்திர ராகு சேர்க்கை நடக்கும். சந்திரனுக்கு 5ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பார். மனக்குழப்பங்களை அள்ளித்தரக்கூடியவராக இருப்பார் விருச்சிக ராசிக்காரர்கள். இறை வழிபாட்டின் மூலமாக தான் அந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் தீரக்கூடிய தன்மை. அதுக்கு நடுவில் இந்த இறை வழிபாடு இல்லாமல் நம்ம ஏதாவது ஒன்று நம்ம வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் அந்த மனக்குழப்பத்தை போக்க முடியுமானா கண்டிப்பாக போக்குவது மிக மிக கடுமையான ஒரு விஷயம். மனக்குழப்பம் வருமா? லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் பரிவர்த்தனையாக இருக்க வருமானங்கள் பலமாகவே இருக்கும், நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் அங்கு வந்து அமர்கிறார். அதனால் வருமானம் வர மாதிரி இருக்கும், அதில் தடையும் சேர்ந்திருக்கும். கவனம் தேவை. லக்னத்திற்கு லாபாதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்னா லக்னத்திற்கு உங்களுக்கு லக்னத்துக்கு 2ல் இருக்கிறார். 8ஆம் அதிபதியும் லக்னத்துக்கு லாபாதிபதியும் 2ஆம் இடத்துல இருக்கிறார். புத பகவான் கடுமையான பகைக்காரகர். அந்த பகைக்காரகர் எங்கே இருக்கிறார்? குருவுடைய வீட்டில் இருக்கிறார். இந்த குரு பகவானும் புத பகவானும் சேர்றாங்களான்னா பரிவர்த்தனையில் குருவும் புதனும் சேருவாங்க. குருவும் புதனும் நேர்பகையானா கண்டிப்பாக பகை. அப்போது உங்களுக்கு குரு பகவான் வருமானத்தை தரக்கூடிய அமைப்பு இருந்தாலும் புத பகவான் அதை உங்களுக்கு 8ஆம் அதிபதி, அதனால் அந்த வருமானம் உங்களுக்கு தடைப்படக்கூடிய பாதிப்புகள் இருக்கும். நான் இது வரும்னு நினச்சேங்க, இதை நினச்சி இந்த பணத்தை கட்டிட்டேங்க, ஆனால் கடைசி நேரத்தில் வரல, கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க.
அப்போது விருச்சிக ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்பி இந்த விஷயத்தை செஞ்சேன், அது எனக்கு வரும்னு நினச்சேன், எனக்கு இந்த பணம் எனக்கு வரலை, கைவிட்டுடுச்சு, எனக்கு கடைசி நேரத்தில் வந்து கேன்சல் ஆகிடுச்சிங்க, இப்போ கட்டின பணமும் எனக்கு வராது போல் இருக்குது, அந்த மாதிரிலாம் புலம்புவார்கள். நிறைய நடக்கும் இந்த மாதிரி. அதனால் இதுக்கு தகுந்த பரிகாரங்களை மேற்கொண்டீர்களானால் மட்டுமே இதை நாம் சரிப்படுத்த முடியும். இது ஒருத்தருக்கு ஒரே மாதிரி நடக்குமா, ஒவ்வொருத்தருக்கும் இதே மாதிரி நடக்குமானா, இது மாதிரி நான் இது ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் அது மாதிரி வெவ்வேறு மாதிரியான அதாவது வெவ்வேறு மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும். ஒருத்தருக்கு பணத்தின் மூலிமா நடக்கலாம், ஒருத்தருக்கு தொழிலில் நடக்கலாம். சார் உங்களுக்கு வேலை வாங்கி தரேன், நீங்கள் வாங்க நான் உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துறேன்னு, வேலை வரட்டும் நம்ம கொடுக்குறேன், நான் உங்களுக்கு வந்து பணம் தரேன்னு சொல்லலாம். இல்லை வேலை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்றேன் சார், எனக்கு பணம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி உங்களை ஏமாற்றி பணம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். எதில் ஒன்றாலும் உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை என்ன இருக்கும். ஏமாற்றணுன்றது இல்லை, நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய விஷயத்தை அவர்கிட்ட சொல்லும்போது நீங்கள் ஏமாறக்கூடிய அதிகாரம் நிறைய இருக்கும். அதனால் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் அதாவது எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அதை தீர்க்கமாக இது நடக்குமா, இதை நன்மை பயக்குமா, பலத்தை கொடுக்குமா என்பதை உணர்ந்து உணர்ந்து செய்ய வேண்டும். லக்னத்திற்கு 2ல் செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம். அதனால் இந்த இடம் நல்லபடியாக இருக்கும். லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியும் லக்னத்திற்கு நான்காம் அதிபதியும் வரக்கூடிய சனி பகவான் லக்னத்துக்கு 4ல் அர்த்தாசிரமம் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டத்தில் உட்காந்துருக்காங்க. இப்போது சனி பகவான் அர்த்தாசிரமம், சனி பகவான் அஷ்டமம் அர்த்தாசிரமம் ஜென்மம் இதெல்லாம் வரும்பொழுது என்ன வேலை பார்ப்பாருன்றது உங்களுக்கு தெரியும். சனி பகவான் மிகவும் அற்புதமானவர், யோகக்காரகர், ஞானக்காரகர், நீதிமான். இந்த மாதிரி நிறைய போற்றி அவர் மேலே ஒரு பாட்டே எழுதி பாடிட்டு போய். அவர் நீதிமான், நேர்மையானவர், குணவான். அவர் கொடுத்தா வேற யாராலையும் அதை மறுக்கவே முடியாது, தனவான். அந்த மாதிரி ஒரு அற்புத காரகர் தான் சனி பகவான். அவருடைய காலகட்டத்தில் நேர்மைக்கு பஞ்சம் இருக்கவே இருக்காது, நேர்மையாக தான் இருந்தாகணும். அதாவது யார் ஒருவர் அவருடைய காலகட்டத்தில் நேர்மையாக தர்மமாக தர்ம சிந்தனையோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு பாக்கியத்தை அள்ளி அள்ளி தரக்கூடியவராக இருப்பார். அவருக்கு எதெல்லாம் பிடிக்காது அப்படின்னா, அவர்களை திட்டினா பிடிக்காது, அவர்களை கோபப்படுத்தினால் பிடிக்காது. யாரை? சனி பகவானை திட்டினாலோ சனி பகவானை கோபப்படுத்தினாலோ பிடிக்காது. மற்றவர்களை அவர் பேர் சொல்லி திட்டுவது, அது மாதிரி திட்டும்போது அவர்களுக்கு மிக கடுமையான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் சனி பகவானை முடிஞ்சவரை, அதாவது முடிந்தவரையில் இதுதான் உண்மையான விஷயம், சனி பகவானை திட்டவே கூடாது. வேற ஒருத்தரை பார்த்தும் அவருடைய திருநாமம் சொல்லி திட்டக்கூடாது. அது அற்புதமான ஒரு திருநாமம் சனி பகவான். சனி பகவான் இல்லைன்னா நான் கர்மாக்களே அனுபவிக்க முடியாது. அப்போது அந்த மாதிரி நீங்கள் ஒரு தர்ம நேர்மை சிந்தனையிலேயே நீங்கள் இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அர்த்தாசிரமம் மிகப்பெரிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் ஆட்சி, அதாவது பரிவர்த்தனையில் ஆட்சி பெறுவார். இது வரைக்கும் சந்திரனுக்கு 6ல் சஞ்சாரம் சரி, இந்த மாதம் ஃபுல்லாக சந்திரனா கூட சேர்ந்திருப்பார். அப்போது சந்திரனுக்கு 2ல் இருப்பார். அப்போது வருமான ஸ்தானங்கள் பெருகினாலும் அவர்களுக்கு ஒரு சில பரிகாரத்தின் மூலியமாக தான் யோகத்தையும் பாக்கியத்தையும் பெறக்கூடிய ஒரு தன்மை வரும். அந்த குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம், குரு சசிமங்கல யோகம், அவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க சொந்த வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த இடத்துல பரிவர்த்தனை யோகம் நடக்கும்போது அந்த குரு தீட்சண்யம் அவர்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு பரிகாரத்தின் மூலியமாக குரு ஜீவசமாதி வழிபாடும் முருகருடைய வழிபாடும் மேற்கொள்வார்களால் அவர்களுக்கு யோகமும் பாக்கியம் பலமும் வரக்கூடியதாக இருக்கும். இவர்கள் காளி வழிபாடை தினம் தினம் காளி வழிபாடை மேற்கொண்டு வாங்கள். யோகம் பாக்கியம் இல்லம் தேடி வரக்கூடியதாக அமைந்துவிடும்.